ராமேஸ்வரத்தில் சிவ வழிபாடு பண்ணியிருக்கிறாரு. மிகப்பெரிய சிவபக்தர். ராவணன் மாபெரும் சிவபக்தன். வாலி வாலீஸ்வரம்ங்கிற ஊரில் சிவ வழிபாடு பண்ணியிருக்கிறாரு. அவரும் மாபெரும் சிவபக்தரே. ஆனால் யார் ஜெயிச்சா? ராமன். இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒருவர் இறைபக்தி உடையவராகவே இருந்தாலும் அவர் பக்கம் அறம், நியாயம் என்று சொல்லப்படக்கூடிய தர்மம் இருந்தால் மட்டுமே அவர் வெற்றி பெறக்கூடும். இருக்கிறவனெல்லாம் சங்க இருந்துட்டு சங்கரா சங்கரான்னு சொன்னால் சங்கரர் சக்கரை பொங்கல் தர மாட்டார், சங்கூதிர்வர்.